இறையருளை வேண்டி நாம் இப்போது கேட்க போவது பஞ்சதந்திர கதை. இந்த பஞ்சதந்திர கதையில ஒரு குருஜி இருக்காரு. அந்த குருஜி கங்கை நதியோட கரையில உட்காந்து தவம் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் ரொம்ப is very great man. அவருக்கு என்னன்னா எதையுமே உருவத்தை மாற்றி பண்ணக்கூடிய ஸ்லோகமெல்லாம் படித்து, இப்போ ஒரு பூனையை நரியாக்க, நரிய யானையாக்க, அந்த மாதிரி திறமைகள் நிறைந்தவர். அவருக்கு கீழே பல சீடர்கள் படிச்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, இவர் கையை ரெண்டையும் இப்படி வச்சுட்டு தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட கையில ஒரு மேலே பறந்து போயிட்டு இருக்கிற ஒரு பருந்தோட வாயில இருக்கிற ஒரு சின்ன குட்டி எலி அவரோட கையில விழுந்திருக்கு. கையில விழுந்தோன்னா அவர் பார்க்குறாரு அந்த எலியை. பார்த்த உடனே அதோட கண்ணு ரொம்ப அழகா கருகருன்னு இருக்கு, காலு அதோட வால் ரொம்ப நீளமா நல்லா இருக்கு. அதை பார்த்தோன்னா அது அப்படியே அவர் அந்த திகைச்சு போய் அந்த எலியோட குட்டி எலியோட உருவத்தை பார்த்து மயங்கிடுறாரு. அப்போ உடனே என்ன பண்றாரு, அதை விட மனசு இல்லாம அப்படியே கையிலே வச்சுக்கிட்டு ஒரு ஸ்லோகம் சொல்றாரு. அந்த எலி திடீர்னு ஒரு பொண்ணா, அழகான பொண்ணா மாறிடுது. இந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு அவர் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனோடனே தன்னோட மனைவி கிட்ட இந்த எலிய பொண்ணா மாத்திட்டேன், இந்த பாத்தியா இந்த பொண்ணு எப்படி இருக்கா பாரு அப்படின்னா, ஓ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கா, நான் இவளை என்னோட மக மாதிரி வச்சு வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு வேண்டியதெல்லாம் செய்யறாங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கிறா. கொஞ்ச நாள் ஆனோடனே அந்த பொண்ணு பெரியவளாயிடுறா. பெரியவளான உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, இந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை நம்ம பண்ணணும், நல்ல மாப்பிள்ளையா, சாதாரணமெல்லாம் கல்யாணம் பண்ண முடியாது, நல்ல சிறந்த மாப்பிள்ளையா அவளுக்காக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குருஜிக்கு நல்ல பவர் இருக்கிறனால அவர் ஒரு ஸ்லோகம் சொல்லி அந்த சூரியனையே கூப்பிடுறாரு. ஏன்னா உலகத்திலேயே சிறந்த சூரியன் தான். அதனால சூரியனை வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே சூரியன் வந்துடுறாரு. எதுக்காக என்னை கூப்பிட்ட அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, இந்த மாதிரி என் பொண்ணு இருக்கா, என் பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த பொண்ணு பக்கத்துல போறா. அந்த சூரியன் பக்கத்துல போனோன்னே இவளோட அந்த நெருப்பு தாங்க முடியல, அந்த கனல் இவரை சுடுது. உடனே அவ திரும்பி பக்கத்துல அம்மா அப்பா கிட்ட ஓடி வந்து, அப்பா அப்பா இந்த சூரியன் எனக்கு வேண்டாம்ப்பா, இது ரொம்ப சூடா இருக்கு, நான் அவர் பக்கத்திலேயே போக முடியல அப்படின்னு சொல்றா. உடனே அந்த குருஜி சொல்றாரு, அப்படியா சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அந்த சூரியன் சொல்றாரு, என்னை விட மேகம் ரொம்ப கூலா நல்லா இருக்கும், நீ மேகத்தை கூப்பிட்டு என்னையே அந்த மேகம் மறைச்சிரும், அந்த மாதிரி ஒரு திறமை உண்டு மேகத்துக்கு, நீ மேகத்தை கூப்பிட்டு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் போயிடுறாரு. உடனே மேகம் அங்கேருந்து வருது. மேகத்துக்கு ஒரு ஸ்லோகம் சொன்னோன்னா மேகம் வருது இந்த முனிவர் பக்கத்துல, அதாவது குருஜி பக்கத்துல. அப்போ அந்த மேகத்துக்கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி என் பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பொண்ணு என்ன பண்றா, அந்த மேகத்தை பார்த்தோன்னா ஐயய்யா இது என்ன இப்படி கருகருன்னு இருக்கு, இது எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறான். உடனே மேகம் என்ன சொல்லுது, நீ காற்றை கூப்பிடு, காற்று வந்து நல்லா பளபளன்னு வெள்ளையா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த சொல்லிட்டு அந்த மேகம் போயிடுது. உடனே இந்த குருஜி வந்து அந்த காற்று வர்றதுக்காக ஒரு ஸ்லோகம் சொல்றாரு. காற்று வருது. காற்று வந்த உடனே என்னன்னா, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறியாப்பா அப்படின்னு இந்த குருஜி கேட்குறாரு. அப்போ காற்று பார்த்த உடனே இந்த பொண்ணு சொல்றா, இது என்ன இங்கேயும் அங்கேயுமா ஓடிக்கிட்டே இருக்கு, இது என் பக்கத்தில் இருக்க போகிறதே இல்லை, அதனால நான் வந்து எனக்கு வேண்டாம், இந்த காற்று வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறேன். அப்போ காற்று என்ன சொல்லுது, நீ மலையை கூப்பிடு, மலை வந்து என்னை விட உயர்ந்தவன், நான் போனேன்னா அந்த மலை வந்து தடுத்து நிறுத்திரும் அப்படின்னு சொன்ன உடனே சரி மலையை கூப்பிடுறாரு அந்த குருஜி. மலை வந்தோடனே என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. உடனே மலை என்ன சொல்லுது, ஐயோ என்னை விட பக்கத்தில் போகிறான் இந்த பொண்ணு, மலையை தொட்டு பார்த்தோன்னா ஐயோ இதென்ன இவ்வளோ ஹார்டாக இருக்குது, எனக்கு வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிதான். இப்படி சொன்னோடனே என்னடா இது இவ்வளையும் வேண்டாங்கிறாளே அப்படிங்கும்போது அந்த மலை சொல்லுது, எலி இருக்கு பாரு, குட்டி எலி இருக்குல்ல, அந்த எலி வந்து இந்த மலையவே குடஞ்சி அந்த பக்கம் போயிடும், அதனால நீ அந்த எலியை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மலை போயிடுது. எலி வருது. எலி வந்த உடனே இந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஆஹா, இந்த எலி தான் எனக்கு சரியான ஜோடி, நான் இந்த எலியவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறா. உடனே குருஜி என்ன பண்ணுறாரு, அந்த எலியை இந்த பொண்ணா தகுந்த இந்த பொண்ணாக இருக்கிறனால தானே அந்த எலியை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அதனால் பழையபடி அந்த சுண்டலியாவே அந்த எலியை மாற்றி அந்த எலியோட சரி நீ அவரையே கல்யாணம் பண்ணிட்டு போய்க்கோ அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இந்த குருஜியும் அவரோட மனைவியும், பாத்தியா இவ்வளோ நாள் அந்த பொண்ணு நம்மக்கிட்ட சந்தோஷமாக இருந்தால அதுவே நமக்கு போதும், அவ போய் எங்கேயாவது நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. உங்கள் எல்லாருக்கும் கதை பிடிச்சிருந்ததா? நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.